எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதம் எத்தகைய ஒரு மாற்றங்களை கொடுக்க போது, எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, அதிலும் குறிப்பாக ஒரு கிரக, அதாவது மூன்று கிரக சேர்க்கையானது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில கொடுக்க போது, நல்ல விஷயங்களை கொடுக்க போது, அது எத்தகைய வகையில ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும், என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி தனுசு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க. மூல நட்சத்திரம் தனுசு ராசியில முதல் நட்சத்திரமா வரும். மூலத்தினுடைய அதிபதி யாருன்னு பார்க்கும்போது கேது தான். கேதுனுடைய நிலை இந்த மாதம் எப்படி இருக்கு? ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்து செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று அமர்ந்திருக்கு. அந்த மாதம் முழுக்கவே செவ்வாயும் கேதுவும் ராசிக்கு பாக்கியத்துல உட்கார்ந்துருக்காங்க. பொதுவா இந்த செவ்வாய் கேது சேர்க்கை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வாழ்க்கையில வந்து ஆன்மீகம் கலந்த தேடல்களை அதிகப்படுத்தும். இறை வழிபாட்டுல அதிகமான ஆர்வத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில கொஞ்சம் சாதகமற்ற தன்மைகளை இந்த இணைவானது கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? முயற்சிகள்ல சில சில தடைகள் கண்டிப்பாக இருக்கும் மாதத்துடைய தொடக்கத்துல. அதே மாதிரி தேவையற்ற வீண் செலவுகள், வீண் பண விரயங்கள் சார்ந்த விஷயங்கள், தேவையில்லாம காரணமே இல்லாத விஷயங்களா செலவு பண்ணுவீங்க. ஸோ இதுக்காக நம்ம செலவு செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கின்ற ஒரு தன்மையை இந்த செவ்வாய் கேதுனுடைய சேர்க்கையானது கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கார். சுக்கிரன் ராசிக்கு நான்காம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் கேதுனுடைய ஆதிக்கங்கள் மட்டுமே கொஞ்சம் சிறப்பு குறைவு. மற்றபடி சுக்கிரனுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது லாபஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால காதல் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். தனுசுல பிறந்தவங்க யாரெல்லாம் காதல் வாழ்க்கையில இருக்கீங்களோ அவங்க அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு அன்பும் பாசமும் கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். திருமணத்துக்காக நீங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டங்களை நீங்க முயற்சி பண்ணும்போது நிச்சயமாக நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க அப்படின்னே சொல்லலாம்.
டக்கு டக்குன்னு அந்த திருமணத்துக்கான காரியங்கள் வேலைகள் எல்லாம் நடந்து முடியும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்கள் மூலமாக சில நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்கள் வாழ்க்கையில நடக்கும். நண்பர்கள் உறுதுணையா இருப்பாங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும் இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியிலிருந்து அப்படின்னு சொல்லலாம். காரணம், ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றாக சேர்க்கை பெற்று ராசிக்கு ஏழாம் இடத்துல அமரப்போகிறாங்க. இந்த முக்கூட்டு கிரக சேர்க்கையானது நிச்சயமாக வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். புத்திசாலித்தனத்தை அதிகப்படுத்தும், தைரியத்தை அதிகப்படுத்தும், எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கின்ற ஒரு தன்மை உங்ககிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணையார் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. நண்பர்கள் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். ஏன்னா லாபாதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். சரிங்களா? சுக்கிரன் லாபஸ்தானத்தை பார்க்கறது நிச்சயமாக நல்ல ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி அப்படின்றது உங்க பக்கம்தான். ரெண்டாவது, ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறனால கொஞ்சம் துணிச்சலை உண்டு பண்ணி கொடுக்கும். தயங்காம எந்த ஒரு காரியத்திலும் இறங்கி ஜெயிச்சு காமிப்பீங்க. குறிப்பா எள்ளுனா எண்ணெயா இருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு தாக்கத்தை இது வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் போது பார்த்தீங்கன்னா இயல், இசை, நடனம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் ஆர்வம் அப்படின்றது அதிகரிக்கும். உங்களோட அதாவது படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்களையும் நீங்க அவங்களோட திறமையை நீங்க வளர்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கலை சம்பந்தப்பட்ட துறையில ஆர்வங்கள் அதிகரிக்கும். அழகு, ஒப்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஆர்வமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மாற்றிய முதல் பகுதியில ஆறாம் இடத்துல சூரியன் புதனுடைய சேர்க்கையானது இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி லைஃப் உங்களை பொறுத்த வரைக்கும் சுமார் தான். ஆனா செகண்ட் ஹாஃப்ல இருந்து அந்த ஃபேமிலி லைஃப்ல கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாகும். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் தேவை ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாகும். மருத்துவ செலவுகள் விரயங்கள் குறையும். அதே மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா கோயில்களுக்கு அதிகமா போக ஆரம்பிப்பீங்க. ஆன்மீகத்துக்கு அதிகமான முக்கியத்துவத்தை நீங்க தற்போது கொடுக்க ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு சனி ரெண்டு பேருமே ராசியை பார்க்கும்போது மனம் வந்து ஆன்மீகத்தை தான் அதிகமா தேடும். ரெண்டாவது, இங்க எந்த அளவுக்கு அதிகமா இறை வழிபாடு, கடவுள் வழிபாட்டுல அதிகமான ஆர்வத்தையும் நீங்க செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறுவீங்க. படிப்படியாக உங்களோட வாழ்க்கையும் முன்னேற்றத்தை பார்க்கும். ரெண்டாவது, வேலை இல்லாத அது வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய பருவ வயது நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். வீடு, மனை, வாகனம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ராசிக்கு நான்காம் இடத்துல சனி இருந்தாலும் கூட கொஞ்சம் படிப்பு சார்ந்த விஷயங்கள ஒரு தொய்வு ஏற்படும், ஒரு குழப்பமானது இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த at the end of the விஷயத்துல நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லலாம். நல்லாவே படிச்சு நல்ல ஒரு மார்க்ஸ் நீங்க ஸ்கோர் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்ப கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கு.
குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாகவே இருக்கு. அதே போல வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் சில தடைகளை உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு இதனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால பயணங்கள்ல சில தடைகள் ஏற்படும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல தடைகள் ஏற்படும். எல்லாமே அந்த லாஸ்ட் மினிட்ல வந்து கேன்சல் ஆகும், ஒரு ஸ்டாப் ஆகும், ஒரு பிரேக் அப்படின்றது கண்டிப்பா வரும் வாழ்க்கையில, சரிங்களா? பட் இருந்தாலும் நீங்க மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் போது நீங்க எடுத்த காரியத்தை ஜெயிச்சு காமிக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்க வேலை இல்லாம இருக்கீங்க, ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கேன், ஒரே இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்குங்க. நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு லாபங்கள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கிறார். லாபாதிபதி லாபத்தை பார்க்கும் போது கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வெளியே வரத்துக்கான சில முயற்சிகள் எடுப்பீங்க. எப்படியாச்சும் கடன் அடைச்சிடணும், அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் இப்ப அடைக்க முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு முயற்சி அப்படின்றது இந்த காலத்துல எடுக்க ஆரம்பிப்பீங்க. ரெண்டாவது, ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா கண்டிப்பா சரியாகும், சரிங்களா? வியாதிகள் குறையும். அதே மாதிரி பண வரவு சார்ந்த விஷயங்கள், பணப்புழக்கங்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது தனுசு மூலத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துடைய இரண்டாவது பகுதி நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக வாழ்க்கையில கொடுக்கும். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்துல நீங்க பார்க்கும்போது ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விடியற்காலை ஒன்று நாற்பது மணி முதல் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆறு முப்பது வரைக்கும் சந்திராஷ்டமமானது இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்துல ஆல்மோஸ்ட் வளர்ப்பிற தன்மையில தான் இருப்பார், சரிங்களா? இந்த சந்திராஷ்டமமானது தனுசுல பிறந்தவங்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் இருக்கும், சரிங்களா? மற்ற அளவுக்கு பெரிதளவுக்கு பாதிப்புலாம் கண்டிப்பா கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நீங்க கூடுதல் அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நீங்க அதிகமா வாழ்க்கையில மேற்கொள்ள மேற்கொள்ள நிச்சயமாக உங்களோட கஷ்டங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும், மனசுக்கு ஒரு நிம்மதியும் ஒரு திருப்தியும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.